கேத்திர கணித ஒளியியல் குழிவு வில்லைகள். இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். குழிவு வில்லைகள், குழிவு வில்லைகள் ஊடாக ஒளி முறிவு, குழிவு வில்லைகளை இனம் காணல். மாணவர்களே, இங்கு நடைபெறும் நிகழ்வை எம்மால் சிந்திக்க முடியுமா? சமாந்தரமாக செல்லுகின்ற ஒளிக்கதிர்கள் குறித்த ஒரு ஒளியியல் உபகரணத்தில் பட்டு விரிவடைந்து வெளியேறுவதை நாம் காண்கின்றோம். இவ்வாறான உபகரணங்கள் குழிவு வில்லைகள் என அழைக்கப்படுகின்றன. நாம் இப்போது சிறுவர்களை குறித்த ஒளியியல் உபகரணத்தின் ஊடாக அவதானிப்பதை காண்கின்றோம். இங்கு சிறுவர்களின் உருவம் சிறியதாகவும் பரந்த பரப்புகள் உள்ளடக்கப்படுவதையும் காண்கின்றோம். இது ஒரு குழிவு வில்லையினுடைய செயற்பாடாகும். இவ்வாறே இப்போது ஒரு சிறுவன் தனக்கு முன்னால் குழிவு வில்லையொன்றை பிடிக்கும் போது அதன் ஊடாக சிறுவனின் உருவம் சிறிதாக தென்படுவதை நாம் காண்கின்றோம். இவ்வாறான தோற்றப்பாடு குழிவு வில்லைகளின் ஊடாகவே தென்படுகின்றது. நாம் இங்கு அவதானித்த சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்படுகின்ற வில்லை குழிவு வில்லை ஆகும். குழிவு வில்லைகளில் பிரதானமாக பின்வரும் வகைகள் காணப்படுகின்றன. இரு குழிவு வில்லை, தள குழிவு வில்லை. குழிவு வில்லைகள் கற்பனை கோளத்தின் மேற்பரப்பின் ஒரு பகுதியாக கொள்ளப்படுகின்றது. இங்கு இரண்டு கற்பனையாக அமைந்த கோளங்கள் காட்டப்படுகின்றன. அவை A, B என குறிக்கப்பட்டுள்ளன. அவற்றின் இடையே இவ்வாறு அமைக்கப்பட்ட ஒரு பகுதி குழிவு வில்லையாக தொழிற்படுகின்றது. இப்பகுதியானது மஞ்சள் நிறத்தினால் காட்டப்படுகின்றது. C1, C2 என காணப்படுபவை இரண்டு கோளங்களினதும் மையங்களாகும். இம்மையங்களை இணைத்து வரையப்படுகின்ற நீல நிறத்தில் அமைந்த இக்கோடு தலைமை அச்சு ஆகும். அதாவது இது குழிவு வில்லையினுடைய தலைமை அச்சாக தொழிற்படுகின்றது. இப்போது நாம் வெட்டப்படுகின்ற பகுதியை சிவப்பு நிற புள்ளிக்கோட்டினால் அவதானிக்கின்றோம். இவ்வாறு வெட்டப்படுகின்ற போது எமக்கு குழிவு வில்லை ஒன்று கிடைக்கின்றது. குழிவு வில்லையினுடைய மையம் O என குறித்து காட்டப்படுகின்றது. இது ஒளியியல் மையம் என அழைக்கப்படும்.
மாணவர்களே, நாம் இப்போது குழிவு வில்லையில் எவ்வாறு ஒளி முறிவடைகின்றது என்பதை கற்போம். ஐதான ஊடகம், அடர்ந்த ஊடகம், மீண்டும் ஐதான ஊடகம். அதாவது குழிவு வில்லையொன்று சாதாரண சூழலில் வைக்கின்ற போது அது வழிப்படையினால் சூழ்ந்திருக்கும். வழிப்படையானது குழிவு வில்லை அமைக்கப்பட்ட ஊடகத்துடன் ஒப்பிடுகின்ற போது அடர்ந்த ஊடகமாக இருக்கும். எனவே குழிவு வில்லையினுடைய இரண்டு புறமும் ஐதான ஊடகமாகவும் குழிவு வில்லை அடர்ந்த ஊடகமாகவும் அமைந்திருக்கும். இப்போது நாம் குழிவு வில்லையொன்றிற்கு ஒளிக்கதிரை அனுப்புகின்ற போது ஐதான ஊடகத்தில் இருந்து அடர்ந்த ஊடகத்தில் ஒளிக்கதிர் செல்லுகின்ற போது செவ்வனை நோக்கி முறிகின்றது. இவ்வாறே அடர்ந்த ஊடகத்தில் இருந்து ஐதான ஊடகத்தினுள் ஒளிக்கதிர் செல்லுகின்ற போது அது செவ்வனை விலத்தி முறிவடைகின்றது. இதனை நாம் ஒட்டுமொத்தமாக கருதும் போது குழிவு வில்லையினுடைய தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக வருகின்ற ஒளிக்கதிர்கள் விரிவடைந்து செல்வதை நாம் உணர முடியும். இதனை நாம் எமது அப்பியாச கொப்பைகளில் வரைகின்ற போது குழிவு வில்லையினுடைய மத்திய அச்சினை வரைந்து அதில் இருந்து வெளிப்புறமாகச் செல்வதாக வெளிப்படு கதிர்களை காட்டுவது பொருத்தமானதாக இருக்கும். குழிவு வில்லையில் எவ்வாறு ஒளி முறிவடைகின்றது என அறிந்த நாம் இப்போது வில்லையில் பிம்பம் உருவாதல் பற்றி கற்போம். அதற்கு முன்பதாக குவியம் என்றால் என்ன என்பது பற்றி கற்போம். தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக வரும் ஒளிக்கதிர்கள் வில்லையின் அதேபுறம் தலைமை அச்சில் உள்ள ஒரு புள்ளியில் ஒன்று சேரும். இப்புள்ளி குவியம் எனப்படுகின்றது. இப்போது நாம் தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக வருகின்ற ஒளிக்கதிர்களை வரைந்திருக்கின்றோம். இவ் ஒளிக்கதிர்கள் குறித்த ஒரு புள்ளியில் இருந்து விரிவடைந்து செல்வது போன்ற தோற்றத்தை காட்டும். இவ்வாறு குறித்த அப்புள்ளியானது குவியம் என அழைக்கப்படுகின்றது. மறுதலையாக நாம் நோக்கும் போது விரிவடைந்து செல்லுகின்ற ஒளிக்கதிர்களை பின்னோக்கி நீட்டும் போது அவை ஒரு புள்ளியிலே சேருகின்றன. அவ்வாறு சேரும் அப்புள்ளியானது குவியம் எனப்படுகின்றது. இங்கு பின்னோக்கி நீட்டப்படுகின்ற கதிர்கள் மஞ்சள் நிற புள்ளிக்கோட்டினால் காட்டப்படுகின்றன.
குழிவு வில்லைகளின் பகுதிகளை அறிந்த நாம் இப்போது வில்லையில் பிம்பம் உருவாதல் பற்றி கற்போம். குழிவு வில்லையில் உண்டாகும் பிம்பத்தின் இயல்புகள். குழிவு வில்லையில் மெய் பிம்பம் உண்டாக்கப்படுவதில்லை. குழிவு வில்லையில் பிம்பம் பொருளின் பருமனிலும் சிறிதாக இருக்கும். பிம்பம் நிமிர்ந்த மாய பிம்பம், எனவே திரையில் பெற்றுக்கொள்ள முடியாதது. மாணவர்களே, நாம் இப்போது குழிவு வில்லையொன்றில் பிம்பம் உருவாதல் பற்றிய படத்தினை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே பொருளானது 2Fற்கும் Fற்கும் இடையில் வைக்கப்படுகின்றது. அவ்வாறு வைக்கப்படுகின்ற பொருளினுடைய பிம்பம் ஒளியியல் மையத்திற்கும் Fற்கும் இடையில் உருச்செருத்ததாக தென்படுவதை நாம் காண்கின்றோம். இப்போது கதிர்ப்படங்கள் வரைதலை பற்றி கற்போம். இது பொருள் ஆகிறது. பொருளில் இருந்து தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக செல்லுகின்ற கதிரானது தலைமை அச்சில் இருந்து அப்பால் விரிவடைந்து செல்வதை நாம் காண்கின்றோம். இப்போது பிம்பம் ஒன்றை பூரணப்படுத்துவதற்காக இரண்டு கதிர்கள் அவசியம். எனவே இன்னும் ஒரு கதிரை பொருளில் இருந்து நாம் பெற்றுக் கொள்ளுவோம். அவ்வாறு பெற்றுக்கொள்ளுகின்ற அக்கதிர் வில்லையின் ஒளியியல் மையத்தினூடாக செல்லுகின்ற போது முறிவடையாது தொடர்ந்து பயணிக்கின்றது. இவ்வாறு பயணிக்கும் கதிரையும் தலைமை அச்சிற்கு சமாந்தரமாக வருகை தந்து விரிவடைந்து செல்லும் கதிரையும் நீட்டுகின்ற போது அது ஒரு புள்ளியிலே சந்திக்கின்றது. அவ்வாறு சந்திக்கும் புள்ளியிலே பிம்பம் உருவாகின்றது. இதனைக் கொண்டு நாம் குழிவு வில்லையில் பொருள் எங்கு அமைந்திருப்பினும் உருச்சிறுத்த மாய பிம்பம் உண்டாகும் என்பதை அறிந்து கொள்ளலாம். இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, நாம் இன்று குழிவு வில்லைகளின் ஊடாக ஒளிக்கதிர் எவ்வாறு பயணம் செய்யும் என்பது பற்றியும் கற்றோம். மீண்டும் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.